எனது அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுடைய சிந்தனை சிறகுகள் உங்கள் சொந்த விரல்களாலேயே முறிக்கப்பட்டு செல்போன் சமூக வலைதளங்களுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது. கற்பனை குதிரையோ இங்கே பார் வசதி உண்டு என்பதனை மட்டுமா நாடிச் செல்கிறது? கஞ்சா முதல் காஞ்சனா வரை தேடிச் செல்கிறது. மூளையோ கழுத்தறுத்தான் கோழி கொண்டையின் மண்டையோட்டு சவப்பெட்டிக்குள் வைத்து மூடப்பட்டிருக்கிறது. எண்ணங்கள் யாவும் கூகுள் சர்ச்சிலேயே காலம் தள்கிறது. துணையுடன் சேர்ந்து துப்பட்டாவும் ரேஸ் பைக்கில் பறக்கிறது. சினிமாக்காரர்களே கண்மூடித்தனமாக நம்புகிறது. இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் காண்கிறது. ஆம், அக்காக்கள் பலரையும் பின்தொடர்ந்து இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் கொள்கிறது. சினிமாக்காரர்களை கண்மூடித்தனமாக நம்புகிறது. இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் காண்கிறது. ஆம், அக்காக்கள் பலரையும் கண்மூடித்தனமாக ஃபாலோ செய்து. ஆமாவா இல்லையாடா? யார் யாரெல்லாம் அக்காவை ஃபாலோ பண்றீங்க? இன்ஸ்டா ரீல்ஸ்லயே இப்ப இருக்கிற பையன் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கான்? சுய இன்பம் கண்டு கொண்டு இருக்கிறான்.